சென்னை அண்ணா நகரில் உள்ள எஸ்பிஓஏ மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிகளுக்கு இடையேயான தொழில்நுட்ப விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் மாபெரும் தொழில்நுட்பம் சார்ந்த அறிவியல் கண்காட்சி அப்பள்ளி வளாகத்தில் எஸ்பிஓஏ கல்வி அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் பி நிதிஷ் ஏ ஆர் சிங் தலைமையில் அறக்கட்டளையின் செயலாளர் ஏ செந்தில் ரமேஷ் முன்னிலையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அப்பள்ளியின் முன்னாள் மாணவர்களான அண்ணா பல்கலைக்கழகத்தின் தொலைதூர மற்றும் ஆன்லைன் கல்வி மைய இயக்குநர் டாக்டர் டி மாலா மற்றும் சாய் கிங்ஸ் இணை நிறுவனர் பாலாஜி சடகோபன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சி பார்வையிட்டு மாணவர்களிடையே சிறப்புரை நிகழ்த்தினார்கள் மேலும் இவ்விழாவில் எஸ்பிஓ அறக்கட்டளை பொருளாளர் எஸ் டே பிரகாஷ் இணை செயலாளர் லேசர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மாணவ மாணவியர்கள் பிற பள்ளிகளின் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர் This is one of the schools, SBA Matriculation High Secondary School, run under the SBIOA Educational Trust. The president being Dr. P Nitish Ar Singh and the secretary and correspondent Chiru A Santal Ramesh. Dr. P Nitish Ar Singh is also the correspondent of SBA Matriculation School. And this event today, it is Matrix Two Thousand Twenty Five. It is a inter school fest it's a robotic inter-school competition where about 20 schools are participating and nearly 300 students are here. we had the inauguration of the inter-school fest where dr. t. mala, a alumna of batch 1987 and also we had mr. balaji, a alumnus of batch 1995 were the chief guest and we are really happy that so many students are there here taking part in all the 10 competitions which is divided over 2 days so today we have five competitions and tomorrow we have another five competitions and the competitions are conducted in great spirits where we have judges who are very well experienced to judge them and i'm sure this event which is a new one conducted usually we have cultural competition quiz competition and so on but for the first time we are having a robotic competition of this kind and i'm sure this initiative taken by the trust and by the school will lead a great way for all the students who are participating. they will be well equipped to take on ai in the future. so i'm very glad that so many of them could participate today and we could host this program. thanks. Thank we are from SBM matrix. we are hosting an event called matrix 25. and are future of tech, focus on ஃபியூச்சரை வந்து சின்ன சின்ன பசங்க யங்ஸை நர்ச்சர் பண்ணிட்டு ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஈவெண்ட்ஸ் ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்றோம் டென் டென் டென்ஸ் நாங்கள் கண்டக்ட் ஈவென்ட்ஸ் லைக் ஐடியா டான் ரோபோசாக்கர் அண்ட் லைன் ஃபாலோவர் இந்த மாதிரி நிறைய எக்ஸைட்டிங்கான ஈவெண்ட்ஸ் இருக்கு அண்ட் அண்ட் ஃபார் ஃபர்ஸ்ட் தைம் எங்க ஸ்கூல்ஸ்ல நாங்கள் ஈஸ்போர்ட்ஸ் கண்டக்ட் பண்ண டோர்னமெண்ட் ஆஸ் பெரிய பண்ணி நாங்கள் வந்து இதுக்காக நடக்குது நிறைய எஸ்டிஎம் இன்ஸ்டியூஷன்லாம் எங்கே இன்வைட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டு எங்கள் ஸ்கூலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்துருக்காங்க ஸோ வி தேங்க் ஆர் எஸ்பிஓ மேனேஜ்மெண்ட் அண்ட் எஸ்டிஎம் இன்ஸ்டியூஷன் அவங்க எங்களுக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் கண்டக்ட் பண்ணுறதுக்காக அண்ட் வி ஆல்சோ தேங்க் ஆர் சீனியர் ஸோ இட் இஸ் டூ இயர்ஸ் பிளான் நாங்கள் டூ இயர்ஸ் பிளான் இந்த இந்தோர்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணோம் ஸோ எங்கள் சீனியர்ஸ் தான் அந்த விதைச்ச விதை நாங்கள் இந்த விதையை தண்ணி ஊற்றி மொள முளைக்க வச்சுட்டோம் ஸோ வி தேங்க் ஆர் சீனியர்ஸ் இஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கும் இந்த ஈவெண்ட்டை கவர் பண்ணி வந்திருக்க எல்லா மீடியாவுக்கும் நாங்க இப்ப நன்றி சொல்றோம் இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எங்களுடைய ஸ்கூல் கேம்பஸ்ல இருக்கு எஸ்பிஐ மெட்ரிகுலேஷன் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா உச்சத்தை தொடர்றதுக்கு எல்லா பீல்ட்லயுமே முயற்சிக்கும் அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு ட்ரை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சிட்டி ஸ்கூல்ஸ் எல்லாம் முக்கியமா இருக்கிற இந்த டெக் மைண்ட்ஸ் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நாளைக்கு அவங்க சீனியர் சிட்டிசன்ஸா வரும்பொழுது டெக் லீடர்ஸா அவங்க வரணும் அதாவது இப்ப நம்ம பார்க்கும்போது ஏ வந்து வேர்ல்டையே ரூல் பண்ணிட்டு இருக்கு நம்ம ரன் பை சொல்லி சொல்றாங்க அப்படின்னா என்னன்னா நம்ம எதை செஞ்சாலுமே அந்த ஒரு இன்டெலிஜென்ஸை சர்பாஸ் பண்ற அளவுக்கு தான் ஏ இருக்கு சோ அதை கிளாஸ் ரூம்ஸ்ல நம்ம கொண்டு வந்துட்டாதான் நாளைக்கு அந்த பிள்ளைங்க ஒரு டெக்ஸாவியா வளர்ந்து ஒரு பெரிய பெரிய ஒரு உச்சமான நிலையை அடைய முடியும் அதனால மேனேஜ்மெண்ட்ல இருக்க எங்க எல்லா முக்கியமான மேனேஜ்மெண்ட் மெம்பர்ஸ் ரைட் ஃப்ரம் எங்களுடைய அண்ட் கரஸ்பாண்ட் சார் அப்புறம் எங்களுடைய கரஸ்பாண்டன்ட் சார் அப்புறம் எங்களுடைய பிரின்சிபல் மேம் அப்புறம் எங்களுடைய வைஸ் பிரின்சிபல் மேம் எங்களுடைய ஹெட்மினிஸ்ட்ரஸ் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க பாக்குற மாதிரி இது ஒரு அற்புதமான டீம் ஒர்க்கா இருந்திருக்கு இதுல பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்கூல்ஸ் இதுல பார்ட்டிசிபேட் பண்றாங்க அது மட்டும் இல்ல இதுல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வந்து ரொம்ப அழகா இதுல வந்து நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்றோம்னு சொல்லி அவங்க அழகான சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க ஸோ இந்த ஒர்க் பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இன்னைக்கு சென்னை ஸ்கூல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மாடலா இருக்கு ஸோ எங்க பிரின்சிபல் மேம் சொன்ன மாதிரி இது வந்து இன்னும் தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா ஜெனரேஷன்ஸ் டுகெதர் இன்னும் போயிட்டே தான் இருக்க போகுது அதனால நீங்களாம் இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்ததுக்காக நாங்கள் ரொம்ப தேங்க் பண்றோம் தொடர்ந்து நாங்கள் இதை எடுத்துட்டு போவோம் இந்த லெகசி நாங்கள் எடுத்துட்டு போவோம் நீங்க இதை நீங்க வந்து கவர் பண்ணதுக்கு அகெய்ன் அண்ட் அகெய்ன் வி தேங்க்யூ சோ வெரி தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ தேங்க்யூ சார்